நடிகை விஜயலட்சுமி அக்கா அவர்கள் வந்து என்னை தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க பேசிட்டு இருக்கிறப்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி என்கிட்ட சொன்னாங்க. சீமான் அவர்களால வந்து நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஏழு முறை கருக்கலைப்பு செய்யப்பட்டதுனால அவங்களுடைய கர்ப்பப்பையை வந்து இன்னைக்கு வந்து மருத்துவர் வந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா கர்ப்பப்பையை அதிக அளவு வந்து இன்ஃபெக்ஷன் பாதிப்பு ஏற்பட்டு இப்ப வந்து அவங்க ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட அவங்க வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவருடைய ஆலோசனை கேட்டிருக்காங்க. அப்ப நான் விஜயலட்சுமி அக்கா அவர்கள்கிட்ட சொன்னேன், உங்களுடைய பாதிப்பு நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ஒரு நாள் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண் தலைவர்களும் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு அரணா நிப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அடிப்படையில வந்து நேற்று வந்து கனிமொழி எம்பி அம்மா அவங்க- அவங்களும் ஆஹ், நாகை எம்பி அக்கா சுதா அவர்களை வந்து நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஆதரவா வந்து குரல் கொடுத்திருக்காங்க. மேலும் எண்ணற்ற த- பெண் தலைவர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து குரல் கொடுத்திருக்காங்க. ஆஹ், நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பெண்மையை போற்றவங்க, பெண்மையை மதிக்கிறவங்க, கற்பனா என்னன்னு தெரிஞ்சவங்க தான் இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிறாங்க. இது மூணுமே என்னன்னு தெரியாதவங்க தான் இன்னைக்கு சீமான் பின்னாடி நிக்கிறாங்க. கண்டிப்பா வந்து நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து நீதி கிடைக்கும். அந்த நீதி விரைவா கிடைக்கிறதுக்கு எமது தமிழர் முன்னேற்ற படை சார்பாக நாங்க விஜயலட்சுமி அவர்களுக்காக சென்னை வள்ளுவர் கோட்டத்துல வந்து நான் வந்து உண்ணாவிரதம் இருக்கலாம் நாங்க ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம்.